நீ எப்போ வந்தே?
ஆணியால நீங்க கபோர்டு திறக்கும் போதே வந்துட்டேன்.
அது ஒன்றும் இல்லை, போட்டுக்க நல்ல சட்டை தேவைப்பட்டது, அதான் கப்போர்டில் இருக்கான்னு பார்த்தேன். கப்போர்ட் சாவி அம்மா எடுத்துக்கிட்டு போயிட்டாங்களா, அதான் ஆணியை வச்சு கப்போர்ட்.
ரூபா நோட்டை சட்டையா போட்டுக்க முடியாதுப்பா. திருடுறதே கேவலம், அதை விட சொந்த வீட்டிலே திருடுறது மகா கேவலம்.
என் பணத்தை நான் எடுத்தா அது திருட்டா?
அது உங்க பணம் இல்ல, அம்மா பணம். அம்மாவை கேட்காம அதை எடுத்தா அது திருட்டுதான். ஏன்பா நீங்க திருந்தவே மாட்டீங்களா? அப்பா நீங்க எங்களுக்கு சம்பாதிச்சு போட வேண்டாம்ப்பா. அட்லீஸ்ட் இந்த திருட்டு வேலையாச்சும் செய்யாம இருக்கலாம்ல. இவர மெக்கானிக்குன்னு எவ்வளவு கேவலமா பேசுனீங்க. இவராவது உழைச்சு சாப்பிடுறாரு. ஆனா நீங்க எப்படி பழப்பு நடத்துறீங்க? பொய், பொரட்டு, ஏமாத்து, மோசடி. உங்க கண்ணுக்கு இதெல்லாம் கௌரவமான பொழப்பு இல்ல? நான் பேசினதை கேட்டு கண் கலங்குற மாதிரி நடிக்காதீங்க. இது வேஷம்னு எனக்கு நல்லா தெரியும். நாய் வாழ நிமித்த முடியுமா? அதே மாதிரி உங்களையும் திருத்த முடியாது. உங்களுக்கு சீட் ஆடுறதுக்கு, குடிக்கிறதுக்கு, வீண் செலவழிக்கிறதுக்கு பணம் தானே வேணும். கபோர்ட்ல இருக்கிறது உங்களுக்கு பத்தலைன்னா இந்த எடுத்துக்கோங்க. இதுவும் பத்தலைன்னா இந்தாங்க, இதெல்லாம் எடுத்துட்டு போய் வித்து அந்த பணத்தை எடுத்துக்கோங்க. இதுவும் பத்தலைன்னா வீட்டுல இருக்கிற பாத்திரம் பண்டம் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் வித்துக்கோங்க. போங்கப்பா,
செல்வா,
போதும் போதும்.
சும்மா இருங்க. ஏன்பா உங்களுக்கு என்ன படிப்பு இல்லையா, திறமை இல்லையா? ஒரு வேலையை தேடிக்கிட்டு உங்களால கௌரவமா வாழ முடியாது? அப்பா, நீங்க உழைச்சு கொண்டு வர பணத்துல ஒரு வேளை கஞ்சி சாப்பிட்டா கூட நாங்க சந்தோஷமா இருப்போம்ப்பா. வாசல்ல எப்ப கடன்காரன் வந்து நிப்போனோ, போலீஸ்காரன் வந்து நிப்பானோன்னு தினம் தினம் செத்து செத்து வாழ்ற இந்த வாழ்க்கை எதுக்குப்பா? எதுக்கு சொல்லுங்கப்பா.
நான் பிறந்ததுல இருந்து இப்படித்தான் கேவலமா நடக்கிறேங்கிற எண்ணத்துல நீ பேசிட்டம்மா. உன் பேர்ல எனக்கு கோபம் இல்லை. நீ சொன்னதெல்லாம் 100க்கு 100 உண்மை செல்வராணி. ஆனா அன்னைக்கு இருந்த கோபி வேற, இன்னைக்கு நீ பார்க்கிற கோபி வேற. நானும் ஒரு காலத்துல கௌரவமான உத்தியோகத்துல தான் இருந்தேன். ஆபீஸ்லயும் சரி ஊர்லயும் சரி எனக்கு நல்ல பேரு தான். அப்படி நான் கௌரவமா வாழறது அந்த கடவுளுக்கே பொறுக்கல. என் வாழ்க்கையை சின்ன பின்னமாக்க ஒரு சகுனியை அனுப்பிச்சார். அவன் என் கூட ஆபீஸ்ல வேலை பார்த்து வந்தான். ரொம்ப நல்லவன் மாதிரி நடிச்சான். நானும் அவனை முழுசா நம்பினேன். கடைசியில நம்ப வச்சு அவன் என் கழுத்தை அறுத்துட்டு போயிட்டான். ஒரு நாள் ஆபீஸ்ல இருந்து ஒரு பெரிய தொகையை எடுத்துக்கிட்டு தலைமறைவாயிட்டான். பழி என் பேர்ல விழுந்தது. வேலை போச்சு. செய்யாத குற்றத்துக்கு தண்டனையை அனுபவிச்சேன். அப்பதான் எனக்குள்ள ஒரு வைராக்கியம் பிறந்தது. நல்லவனா நேர்மையா வாழறது பைத்தியக்காரத்தனம் தோணித்து. அன்னைக்கு தான் மாறினேன். இப்போ உன் முன்னால நிக்கிறது அந்த மாறின கோபி. இப்ப சொல்லுமா, நான் எடுத்த முடிவை தப்பா இல்ல தப்பான்னு கேக்குறேன்.
தப்புதான்ப்பா. உங்க ஃப்ரெண்டு எந்த தப்பு செஞ்சு உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனாரோ அதே தப்புதான் இப்ப நீங்களும் செஞ்சிட்டு இருக்கீங்க. அது எப்படிப்பா நியாயமாகும்? இவ்வளவு நாளா நீங்களும் கஷ்டப்பட்டு மத்தவங்களையும் கஷ்டப்படுத்தின இந்த வாழ்க்கைக்கு ஒரு முடிவை கட்டிட்டு ஒரு நல்ல வேலை தேடிக்கோங்க. நீங்க பழைய கோபியா கௌரவமா வாழுங்கப்பா.
இந்த ஊருக்கு இல்லம்மா, இந்த உலகத்துக்கே தெரியுமே நான் ஒரு ஃப்ராடு, ஏமாத்துக்காரன்னு. எனக்கு எவம்மா வேலை கொடுப்பான்?
நான் கொடுக்குறேன் மாமா.
நான் ஒர்க் ஷாப்போட சேர்த்து புதுசாக ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் கடையை ஆரம்பிச்சிருக்கேன் மாமா. அந்த கடையோட முழு பொறுப்பையும் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். நீங்க பாத்துக்கோங்க. நாளைக்கே நீங்க வேலைக்கு சேரலாம். மாமா, என்ன மாமா அது?
இந்தாங்க.
நீங்களே பாத்துக்கிட்டு இருந்தா எப்படிங்க? குடுங்க, நானும் பார்க்கணும்ல.
என்ன பொண்ணு பிடிச்சிருக்கா?
பொண்ணுக்கு என்னமா லட்சணமா இருக்கா. என் பையன் செலெக்ஷன்ல தப்பே இல்ல.
என்ன சார் நீங்க எந்த கமெண்ட்ஸும் சொல்லல?
மருமகள்னால அவன் மேல குத்தம் சொல்றதா மாமியாருடைய இயல்பு. அந்த மாமியாரே தான் மக செலெக்ஷன் பரவாயில்லன்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு?
சரியா சொன்னீங்க.
சரி, இந்த போட்டோவோட ஜாதகத்தை வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
இந்தாங்க ஐயா.
விக்கியோட போட்டோவும் ஜாதகத்தையும் பார்த்து பொண்ணு வீட்டுல என்ன சொன்னாங்க?
அவருக்கு அவரோட மனைவிக்கு எல்லாருக்குமே சந்தோஷங்க. கோயில்ல பொண்ணை பார்த்ததும் தடாலடியா அவங்களே வீட்டுக்கு வராம உங்க மூலமா பேச்ச ஆரம்பிக்கிற விதமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு ராஜமோகன் சந்தோஷப்பட்டாரு. அவங்களுக்கு வழக்கமா பார்க்கிற ஜோசியர் ஒருத்தர் இருக்காராம். அவர்கிட்ட பையன் பொண்ணு ஜாதகத்தை காட்டி பொருத்தம் இருக்கான்னு பார்த்துட்டு தகவல் சொல்லி அனுப்புறேன்னு சொன்னார். பையன் போட்டோவுக்கு பின்னால உங்க வீட்டு டெலிஃபோன் நம்பரை குறிச்சு கொடுத்துருக்கேன். அவங்க பொருத்தம் பார்த்துட்டு நிச்சயமா நமக்கு நல்ல தகவலா சொல்லுவாங்க. அப்ப நான் கிளம்பட்டுமா?
இந்தாம்மா கொடுத்துரு.
ரொம்ப சந்தோஷங்க.
இந்தாங்க.
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. இந்த சம்பந்தம் கண்டிப்பா நல்ல விதமா அமையும்.
ஆ வாங்க.
வர்றேங்க. வரேம்மா. வரேம்மா.
வாங்க.
வாங்க. ஓகே, பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட இருந்து நல்ல ரிசல்ட் வரட்டும். மேற்கொண்டு என்னங்கிறது அப்புறம் பேசிக்கலாம். ஓகே?
சரிம்மா ருக்கு, விக்கி கல்யாண விஷயத்துல உனக்கு தான் நாங்க எல்லாரும் ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம்.
ஐயோ ப்ளீஸ், கடமை கிடமைன்னு எல்லாம் சொல்லி என்ன தேர்ட் பர்சன் ஆக்கிடாதீங்க. இதுல என் கடமையும் இருக்கு. சரி, அப்போ நான் கிளம்புறேன்.
சரிம்மா.
பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட போன்ல பேசும்போது முக்கியமான விஷயத்த மறந்து நீங்களா ஏதாவது உளறிடாதீங்க ப்ளீஸ்.
என்னம்மா விஷயம்?
பொண்ணு நீங்க கோவில்ல பார்த்து புடிச்ச அப்புறம் தான் தரகர் கிட்ட விக்கியோட போட்டோவையும் ஜாதகத்தையும் கொடுத்து அனுப்பிச்சிருக்கீங்கன்னு தரகர் ஒரு பொய்ய சொல்லியிருக்காரு. ப்ளீஸ் தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் அதை மெயின்டைன் பண்ணுங்க.
சரிம்மா,
ஓகே, அப்ப நான் வரேன்.
வாம்மா.
வாமா.
பாய் விக்கி.
ஆ,
என்னங்க, இந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
நமக்கு பிடிச்சா போருமா? உங்க அண்ணனுக்கு பிடிக்க வேண்டாமா?
கண்டிப்பா பிடிக்குங்க. இந்த பொண்ணை பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா?
பிறந்த தேதியை வச்சு ஜாதகம் கணிக்கலாம், ஆனால் அது சரியா வராது.
ம்
பிறந்த நேரத்தை வச்சு ஜாதகம் கணிச்சா தான் துல்லியமாக இருக்கும்.
ம் சரிங்க, வரேங்க.
நீங்கள் போயிட்டு வாங்க. ஆ வாங்க
வணக்கம்.
வாங்க வாங்க வாங்க.
ஆ ஆ
நல்லா இருக்கீங்களா அம்மா? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க.
நீங்க நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன் சார்.
பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணலான்னு இருக்கோம். ஒரு வரன் வந்திருக்கு. நீங்க தான் பொருத்தம் பார்த்து சொல்லணும்.
ம். ஜோடி பொருத்தம் ரொம்ப அற்புதமாக இருக்கு. இப்படி எல்லா பொருத்தமும் அமைகிற ஜாதகம் லட்சத்தில் ஒன்று தான் இருக்கும். தாராளமாக கல்யாணம் பண்ணலாம்,
வேற எதுவும் தோஷம் இல்லைங்களே?
எந்த தோஷமும் இல்லை. அதான் நான் சொன்னனே, ஆயுசு, தனம், சந்தானம் எல்லா பாக்கியமும் பூர்ணமாக அமைஞ்சிருக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
ஒரு நிமிஷம், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்கள் பொண்ணுக்கு வேற ஒரு வரனோட ஜாதகம் பார்த்து சொன்னனே, அது கூட ரொம்ப பொருத்தமாக இருந்தது. அந்த வரன் என்னாச்சு?
அந்த வரன் என் ஃப்ரெண்டோட பையன்தான். ஜாதகம் பார்த்து பொண்ணு பார்க்கறதெல்லாம் கூட முடிஞ்சு போச்சு. அதோட சரி, கல்யாணமும் நடக்கல.
அந்த கல்யாணம் நடக்கணும்னு நாங்க ரொம்ப நம்பிக்கையோட இருந்தோம். ஆனா நடக்கல.
ஏன், என்னாச்சு?
கடைசி நேரத்தில் அந்த சம்பந்தம் தட்டி போயிடுச்சு.
அடடா, இதுதான் நாம ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்குதுன்னு சொல்லுவாங்க.
அதனால நான் இப்போ ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். நீங்கள் வெறுமனே ரெண்டு ஜாதகத்துக்கும் பொருத்தம் மட்டும் பார்த்து சொல்லாம இது அமையுமா அமையாதான்னு தீர்க்கமாக சொல்லிடுங்க. உங்கள் வார்த்தையை வச்சு தான் நான் அடுத்த கட்ட வேலையில எல்லாம் இறங்கணும். இன்னாருக்கு இன்னார் தான்னு ஜாதகத்தை வச்சு சொல்ல முடியும்ல?
முடியும்.
அப்படி என்ன சொல்லுங்க, என் பொண்ணுக்கு இந்த வரன் அமையுமா?
உங்க பொண்ணுக்கு இந்த பையன்தான் கணவனா வருவான்.
<laughs>
முதல் வரன் தட்டி போனதுக்கு காரணமே இந்த பையனோட சேர்ந்து உங்க பொண்ணு வாழணும்னு தான்.
ஓ, ம்,
எல்லாம் நல்லபடியா நடக்கும். தாராளமா மற்ற வேலையெல்லாம் நீங்க பார்க்கலாம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்தாங்க. அப்ப நான் வரேங்க.
ரொம்ப நல்லது. சந்தோஷமா எல்லா வேலையும் பாருங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
ஆ ஆ வரேங்க. ஆ ஆமாம்.
அப்ப வரோங்க.
வாங்க வாங்க வாங்க.
ஆ.
ஸ்ருதி, ஸ்ருதி,
என்னென்ன
ஏன் இப்படி டல்லா உட்காந்துருக்க?
டென்ஷனா இருக்குன்னு. அப்பா வந்து என்ன குண்டு தூக்கி போட போறான்னு தெரியலையே.
ஏய், ஒன்றும் கவலைப்படாத, நல்ல விஷயத்தோட தான் வருவார்.
அண்ணா, ஒரு வேளை ஜாதகம் பொருந்தலன்னு ஜோசியர் சொல்லிட்டாருனா
என்ன, விக்னேஷுக்கும் உனக்கும் கல்யாணம் நடக்காது, அவ்வளோதான்.
என்னன்னு அப்படி சொல்ற?
என்ன வேற என்ன செய்ய சொல்ற? ஒருவேளை ரெண்டு பேருக்குமே ஜாதகம் பொருந்தலன்னு வை, நீ தலைகீழ நின்னாலும் அப்பா கல்யாணத்தை சம்மதிக்க மாட்டார். தப்பு பண்ணிட்டோம். ஜோசியரை முன்கூட்டியே பார்த்து ஏதாவது பணத்தை கொடுத்து கரெக்ட் பண்ணிக்கணும். என்ன பண்ணலாம்?
நல்ல காலம் அப்படி எதுவும் செய்யாம இருந்த. நீ ஏதாவது செஞ்சு அப்பாக்கு தெரிஞ்சா நம்ம ரெண்டு பேரையும் வெட்டி போட்டுருவாரு.
ஏ, அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டார்.
அண்ணா, அப்பா
ஏ, அப்பா வர்றாரு, எதுவும் பேசாத, சொன்னாங்களே.
நீ எதுவும் பேசாத.
அப்பா வாங்கப்பா.
ஆ அப்பா, நல்ல வெயில், கொஞ்சம் குடிக்கிறதுக்கு தண்ணி கொண்டு வா. ம்.
ஆ
என்னடா எப்போ இந்த நேரத்துக்கு நீ வீட்டில் இருக்க மாட்ட? இன்னைக்கு என்ன விசேஷம்?
ஒன்றும் இல்லைப்பா, ஸ்ருதி வீட்டில் தனியாக இருந்தால அதான் துணைக்கு.
வசந்தி கேட்டுக்க, உன் பிள்ளைக்கு பொறுப்பு வந்துடுச்சு.
அப்பா இந்தாங்க.
அப்பாடா. வசந்தி, நம்ம ஜோசியர் வீட்டுக்கு போனப்போ ஒருத்தன் வந்து பிறந்த நாளை வச்சு ஜாதகம் கணிக்க முடியுமான்னு கேட்டானே, ஞாபகம் இருக்கா? இன்னும் கொஞ்ச நாள் போனா பிறந்த வருஷத்தை வச்சு ஜாதகம் கணிக்க முடியுமான்னு கேட்பானுங்க மடையனுங்க.
ஊர்கவலை நமக்கு எதுக்குங்க? ஜாதகம் தான் நல்லா பொருந்திருக்குன்னு ஜோசி சொல்லிட்டாரே, மேற்கொண்டு என்ன பண்ண போறீங்க?